ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு டுவெண்ட்டி சிக்ஸ். முதலில் நாம் திருப்பாவை தனியன்களை சேவிக்கலாம். நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் முத்போத்ய கிருஷ்ணம் பராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ரஜினிகிளித்தம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடே நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டேயேல் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டேயேல் ஞாலத்தையெல்லாம் ஆ ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும் பறையே ஆ சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் நோன்புக்கு தேவையான உபகரணங்கள் என்ன என்பதை பகவானுக்கு அறிவிக்கின்றாள் ஆண்டாள். முன்பு எதுவும் வேண்டாம் என்று சொன்னவள் இப்பொழுது மங்களாசாசனம் செய்வதற்கு பாஞ்சஜன்யாழ்வான் முதலிய கைங்கரிய பரர்கள், பாஞ்சஜன்யத்தை ஒரு ஆழ்வானாக கருதி பாஞ்சஜன்யாழ்வான் முதலிய கைங்கரிய பரர்கள், அவன் திருமுகத்தை தெளிவாக காண ஒரு விளக்கு, அவன் இருப்பை அறிவிக்கும் கொடி, அவனுக்கு நிழல் கொடுக்கும் விதானம் போன்றவைகளை கேட்கிறாள். நம் ஆச்சாரியர்கள் ஆண்டாள் இவற்றை தான் செய்யும் கிருஷ்ணானுபவம் முழுமையாகவும் முறையாகவும் அமைவதற்கு இப்படிப்பட்ட இந்த உபகரணங்களை வேண்டுகிறாள் என்று காட்டுகின்றனர். அடியார்களிடத்தில் அன்புடையவனே, நீலரத்தினம் போன்ற வடிவுடையவனே, பிரளய காலத்தில் ஆலந்தளிரிலே திருக்கண் வளர்ந்தவனே, இந்த மார்கழி நீராட்டத்தின் அங்கங்களாக முன்னோர்கள் செய்யும் செயல்களுக்கு வேண்டும் உபகரணங்கள் என்னவென்று கேட்டாயாகில் நாங்கள் அவற்றை சொல்லுகிறோம். உலகத்தை எல்லாம் நடுங்கும்படி முழங்கக்கூடிய பால் போன்ற வெண்ணிறத்தில் உள்ள உன்னுடைய ஸ்ரீ பாஞ்சஜன்யம் போன்ற சங்கங்களையும் மிகவும் இடமுடையவனாய் பெரியதான பறைவாத்தியங்களையும் திருப்பல்லாண்டு பாடும் அவர்களையும் அழகிய விளக்குகளையும் துவஜங்களையும் மேற்கட்டிகளையும் எங்களுக்கு அளித்தருள வேண்டும் என்று வேண்டுகிறாள். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருளை காணலாம்.
மாலே மணிவண்ணா என்ற சொல்லுக்கான பொருள், ஆண்களுக்கு தெரியாதவை கூர்மையான அறிவுடைய பெண்களுக்கு தெரியும். ராமாயண காலத்தில் ராமனை மனிதன் என்று பலரும் எண்ணியிருக்க அவனை திருமால் என்று அறிந்தவர்கள் பெண்களில் தாரையும் மண்டோதரியும் இன்னும் சிலரும். இங்கு ஆயர் பெண்கள் பகவானை பார்த்து நீ யார் என்று எங்களுக்கு தெரியும், ஆகவே திருமாலே என்று அழைக்கிறார்கள். இந்த திருமாலே என்ற சொல்லில் மால் என்றால் மயக்கம், எங்களிடம் தீராத அன்புடையவனே என்று பொருள். பாடுவது ஆண்டாள் என்ற பக்குவம் நிறைந்த பெண் அடியார். பொருள் காணும்போது கோபியர் நிலையிலும் ஆண்டாள் நிலையிலும் வைத்து பொருள் காண வேண்டும். எனவே இங்கு மணிவண்ணன் என்று குறிப்பிடுவது ரத்தினத்தை போல் ஒளி வீசுபவன். ரத்தினம் பிறரை கவர்வது மட்டுமல்ல, தேடி பெறுவதற்கு அருமையானது. அப்படிப்பட்ட இந்த ரத்தினத்தை பெற்றுவிட்டால் இழக்க மனம் வராது. அதனை பத்திரப்படுத்த வேண்டியது. அதனை சிறு துணிலும் முடிந்து விடலாம், விலைக்கு விற்று பொருளாக்கலாம். அப்படிப்பட்ட இந்த ரத்தினத்தை பெற்றவனை, விலைக்கு வாங்கியவனை எல்லோரும் மதிப்பார்கள். இழந்து விட்டாலோ துயரம்தான். இறைவனும் இப்படிதான். எனவேதான் அவனுக்கு மணிவண்ணன் என்று பெயர். அடுத்ததாக மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்ற வார்த்தைகளுக்கான பொருள். இந்த ஆயர்குல பெண்களுக்கு கண்ணனிடம் எப்பொழுதும் ஒரு மயக்கம். உரிமை உள்ள இடத்தில் தானே சலுகையும் கிடைக்கும். கண்ணனிடத்தில் அவர்களுக்கு சலுகை அதிகம் என்பதை நாங்கள் சொல்வதை காது கொடுத்து கேள் என்ற வார்த்தையாக கேட்டேயேல் என்கிறார்களாம். நாங்கள் பெரிதாக பொன்னும் பொருளும் கேட்கவில்லை. இந்த மார்கழி நீராட்ட இந்த பாவை நோன்பு காலம் காலமாக கொண்டாடப்படுவது. அதற்கு தேவையான பொருள்கள் என்று புதிதாக எதையும் நாங்கள் கேட்கவில்லை. நம் முன்னோர் பெரியோர்கள் முறை செய்து தீர்மானித்து காலம் காலமாக வழக்கில் உள்ள பொருட்களைத்தான் கேட்கப் போகிறோம் என்கிறார்களாம். அடுத்ததாக மேலையார் செய்வனகள் என்ற வார்த்தைக்கான பொருள், சாத்திரங்களில் விதிக்கப்பட்டு செய்யும் சடங்குகள் உண்டு. ஆனால் புதிதாக எதையும் செய்யாமல் நம் குல குடும்பத்து பெரியோர் செய்தவற்றை பின்பற்றுவது, அதற்கு தனி சிறப்பும் உண்டு. அதை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். அதாவது முன்னோர் செய்த சில செயல்களை காரண காரியம் ஆராயாது அவர்கள் செய்தவாறே செய்வது சடங்கு எனப்படும். அடுத்ததாக வேண்டுவன கேட்டியேல் என்ற வார்த்தைக்கான பொருள், முன்னோர்கள் அக்காலத்தில் வேள்வி மற்றும் யாகங்களை செய்தார்கள். இப்படி முன்னோர்கள் செய்த எல்லாவற்றையும் இக்காலத்தில் செய்ய இயலாது. காலத்திற்கு பொருந்தாதவையும் இருத்தல் கூடும். எனவே எங்களுக்கு தேவையான பொருளை வழங்க வேண்டும் என்று வேண்டுகிறாள். இப்படி தங்கள் பாவை நோன்புக்கு அவசியமான அந்த ஆறு பொருட்களை ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருக்கின்றார். அவை சங்கு, பறை, பல்லாண்டு இசைப்போர், விளக்கு, கொடி, விதானம். இந்த ஆறு பொருட்களை வேண்டுகிறாள். இந்த ஆறில் முதல் மூன்று சங்கு, பறை, பல்லாண்டு இசைப்போர், இந்த மூன்றுமே ஒலி செய்வன, பகவானுக்கு முன்னே வரிசை முறையாக செல்வன.
பின்னர் கூறிய மூன்று பொருட்கள் விளக்கு, கொடி, விதானம் இவை மூன்றும் பகவானிடம் இருப்பவை. ஆகவே பகவான் உற்சவ மூர்த்தியாக வரும் அழகை கண்டு இவற்றை வேண்டுகிறாள் போலும். அடுத்ததாக ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள். இந்த வார்த்தைகளுக்கான பொருள், மார்கழி நீராட்டத்திற்கு இருள் பிரியும் முன் செல்லும் பொழுது உறங்குவோரை எழுப்ப இந்த சங்குகள் தேவைப்படுமாம். அவை சிறியவையாவையும் இருத்தல் கூடாது, குறைவான ஒலியையும் எழுப்பக்கூடாது. எனவே அவை எப்படி இருக்க வேண்டும் என்றால், உன் திருக்கையில் உள்ள அந்த பாஞ்சஜன்யம் போன்ற பல சங்குகள் வேண்டும். அப்பொழுதுதான் மிகப்பெரிய பேரொளி எங்களுக்கு கேட்கும். இந்த உலகில் உள்ள உன் பகைவர்கள் எல்லாம் நடுங்கும்படி ஒலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணமாக, நீ பாரத யுத்தத்தில் போர் தொடங்கும் முன் ஊதிய அந்த பாஞ்சஜன்யம் ஒலி கேட்ட பகைவர்கள் அந்த இதயம் பிளந்ததல்லவா, அப்படி இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அடுத்ததாக போய்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே என்ற வார்த்தைகளுக்கான பொருள், இந்த மார்கழி நீராட்ட ஊர்வலத்தில் முழங்க பறைகள் வேண்டும். அவை பெரும் பறைகளாக, சால பெரும்பறைகளாக அமைய வேண்டும். மிகுந்த ஒலி செய்பவையாக இருக்க வேண்டும். பல்லாண்டு பாடி கண்ணன் வாழ்க கண்ணன் வாழ்க என்று கோஷம் போட்டு வருபவர்கள் வேண்டும். இருளில் ஒளி காட்ட மங்கள விளக்குகள் வேண்டும், கொடி வேண்டும். அதிகாலையில் பனி தாக்காமல் காக்க மேல்கட்டி விதானம் வேண்டும். இவ்வளவும் எங்கள் தேவை என்கிறார்கள் இந்த ஆயர்குல பெண்கள். அடுத்ததாக ஆலின் இலையாய் அருளேலோர் எம் பாவை என்ற வார்த்தைகளுக்கான பொருள், பெண்களின் தேவை பட்டியலை பொறுமையோடு கேட்டான் கண்ணன். சங்குகள் வலம்புரி சங்குகளாகவே கொடுத்து விடலாம். ஆனால் பாஞ்சஜன்யம் அது போன்ற வேறு சங்குகள் கிடையாது. அதை எப்படி கொடுப்பது? அதிலும் இந்த பாஞ்சஜன்யம் போன்ற பல சங்குகள் நான் எங்கே போவேன்? என்னிடம் இருப்பதோ ஒரு சங்கு. பறை தந்து விடலாம், பெரும் பறை, சால பெரும் பறை. அதாவது வாமன அவதாரம் எடுத்த போது ஜாம்பவான் மார்பில் பெரும் பறை கட்டி உலகையெல்லாம் கூவி அழைத்த அந்த பறை உண்டு. அது இப்போது ஏது? அடுத்து இந்த பெண்கள் கேட்கும் இந்த பல்லாண்டு இசைப்பார், அதை எப்படி கொடுப்பது? சரி, பெரியாழ்வாரை கொடுத்து விடலாமா? பல்லாண்டு பாடுவதில் அவரை வெல்ல யாரும் இல்லை. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக நினைத்தாராம் பகவான். அடுத்ததாக இவர்கள் கோல விளக்கை கேட்டிருக்கிறார்களே, ஆயர்குல விளக்கான நப்பின்னை இருக்கின்றாள், எனவே கோல விளக்காக நப்பின்னையை கொடுத்து விடலாம். கொடி, நம்மிடம் உள்ள கொடி கருட கொடிதான், எனவே கருட கொடியை கொடுத்து விடலாம். அடுத்ததாக விதானம் கேட்கிறார்கள். என்னை எப்போதும் பிரியாத சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் என்று தொண்டாற்றும் ஆதிசேஷன் நம் விதானம். அவனை இவர்களிடம் போகச் சொன்னால் போவானா? இப்படி எண்ணி கண்ணன் எம்பெருமான் கேட்டானாம். அம்மா பெண்களே, நான் உங்களில் ஒருவன், ஆயர்குல சிறுவன், பாஞ்சஜன்யத்திற்கும் பெரும்பறைக்கும் நான் எங்கே போவேன் என்று. இப்படி பகவான் கேட்டதற்கு இந்த ஆயர்குல பெண்கள் பகவானிடம் திருப்பி கூறினார்களாம்.
கண்ணா, நீ யார் என்று எங்களுக்கு தெரியும். உலகங்கள் எல்லாம் அழியும் பிரளய காலத்தில் எங்கும் நீர் சூழ்ந்திருக்க ஆலந்தளிரில் சிறு குழந்தையாக படுத்திருப்பாய். உலகங்கள் எல்லாம் உள்ளே சென்று விட்டனவா என்று உலகமளந்த உன் திருக்காலால் அளவிடுவது போல கட்டை விரலை வாயில் வைத்து சுவைத்திருப்பாய். இப்படி செயற்கரிய செய்யும் ஆளின் இலையாய் அல்லவா நீ? உனக்கு அரியதுண்டோ? உன்னால் செய்ய இயலாத காரியம் என்று ஒன்று உண்டோ? எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கண்ணனிடம் கூறி மடக்கினார்களாம் இந்த ஆயர்குல பெண்கள். அது மட்டுமல்ல, ஆளின் இலையாய் என்றால் வடபத்ரசாயி, அதாவது ஆண்டாள் பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோயில் கொண்டு அவள் வழிபட்ட பெருமானின் திருப்பெயர்தான் இது. இந்த பாசுரத்தில் மாலே ஆலின் இலையா என்ற சொல் இரண்டு தொடர்களும் உயிர் உயிர் உள்ள சொற்களாகும். மாலே என்பது பகவானது எளிய தன்மையை குறிப்பது. ஆலின் இலையா என்பது பகவானது எல்லையற்ற சக்தியை, பெருமையை, அருமையை வெளிப்படுத்துவது. இந்த பாசுரத்திற்கான தத்துவம் என்னவென்றால், சங்கு என்பது பிரணவ மந்திரத்தை குறிக்கும், விளக்கு என்பது ஞானத்தை குறிக்கும். ஞானம் பெற்று பிரணவ மந்திரம் உணர்ந்தால் பகவான் அருள்வான் என்ற தத்துவம் உணர்த்தப்பட்டுள்ளது. மேலும் விதானம் என்றால் பகவானுக்கு அனுகூலமாக இருத்தல், சங்கம் என்றால் பகவான் விளக்கியென ஒழிதல், விளக்கு என்றால் ஞானம் பெற்று பகவானிடம் பெரிய விசுவாசமாக இருத்தல், பறை என்றால் பகவானிடம் விண்ணப்பித்தல், கொடி என்றால் கொடி எவ்வாறு கொம்பை பற்றி நிற்குமோ அதே போல பகவானை தவிர பிற தேவர்களை ஏற்காமை, பல்லாண்டு இசைப்பார் என்றால் பலன் வேண்டாத பகவானை பாடுவோர் போல பலன் கருதாது பகவானை அடைதல் என்ற ஆறு வகை சரணாகதி தத்துவம் இந்த பாசுரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.